Hi friends, welcome to Rachu's lifestyle. இன்றைக்கி வந்து நம்ம வந்து யூனிஃபார்ம் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காமிக்க போகிறேன். இதோட ஃபுல் இது காமிச்சிருக்க மாட்டேன், ஓரளவுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். இதோட டாப் வந்துட்டு அம்பர்லா கட்டிங்கு, இவங்களது வந்து ஓப்பன் கட்டிங் கிடையாது, அம்பர்லா கட்டிங்கு. அம்பர்லா கட்டிங்கனால அந்த அளவை போட்டு அப்படியே எக்ஸ்ட்ரா ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு வர மாதிரி மீதியாக வர மாதிரி வச்சு நான் அப்படியே அளவை போட்டு நாலாக துணியை மடித்து போட்டு அந்த அளவை அது மேலே போட்டு கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து நான் அளவெடுத்து நான் வெட்டுவேன், அளவெடுத்து வெட்டுவேன். ஆனால் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி நான் துணியை மேலே போட்டு அப்படியே கட் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும். எனக்கு நான் கற்றுக்குள்ளேருந்தே அதே மாதிரியே தான் கற்றுக்கிறேன். அந்த மாதிரி டாப்பை நான் போட்டு கட் பண்ணிக்கிட்டேன். மீதி இருந்த எக்ஸ்ட்ரா துணி வந்து இதில் வந்து கை வந்து த்ரீ ஃபோர்த் கை கொடுத்துருந்தாங்க அளவு. அதே மாதிரியே த்ரீ ஃபோர்த் கையும் நான் அதை வெட்டிக்கிட்டேன். இதுக்கு வந்துட்டு காலர் நெக் வைக்கணும். இதுக்கு வந்து காலர் நெக் வச்சுருக்காங்க. இதோட பேண்ட்டு துணியை வந்து அங்கே கொடுக்கணும், கைக்கும் வந்து அதை கொடுத்து வேறு தைக்கணும். அப்புறம் இந்த டாப்பை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து பேண்ட்டு பேண்ட்டு துணி வந்து நல்லா மொத்தமாகவே இருந்ததுங்க. ஜென்ஸுங்கெலாம் பேண்ட்டு தைப்பாங்களா அந்த மாதிரி நல்லா மொத்தமாகவே இருந்தது. இதெல்லாம் வந்து நல்லா அகல பீஸாக கொடுத்துருந்தாங்க, குட்டை பீஸ் கூட இல்லை, ஆனால் அகல பீஸ் துணியாக கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நாலாக மடித்து போட்டு அதேமாரியே பேண்ட்டையும் நாலாக மடித்து போட்டு பேண்ட்டை அது மேலே வச்சு நான் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு வர மாதிரி நான் அவுட்லைன்லாம் நல்லா வரைஞ்சி நான் கட் பண்ணிக்கிட்டேங்க. கீழே வந்து காலுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மடிக்கிறதுக்கு நான் வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா காலுக்கு வந்து நான் கொஞ்சம் உள்ளே ஒரு பீஸ் கொடுத்து கொஞ்சம் நல்லா மொத்தமாக வர மாதிரி மடிச்சுக்குவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபேண்ட்டோட ஸ்டிச்சிங்லாம் நான் போட்டிருக்க மாட்டேன். ஃபேண்ட்டு ஸ்டிச்சிங் வந்து மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஃபேண்டோட ஸ்டிச்சிங் போட்டிருக்க மாட்டேன். டாப்போட அந்த கழுத்து தைக்கிறத மட்டும் எப்படி அப்படின்ட்டு போட்டிருப்பேன். அப்புறம் பேண்ட்டு கீழே பாட்டம் வெட்டிக்கிட்டு மேலே பட்டி பேண்ட்டுக்கோட பட்டிக்கு வந்து அதை ரெண்டாக மடித்து போட்டு பேண்ட்டோட அந்த இடுப்போட அகலம் எவ்வளவு அந்த லென்த்து அதை வச்சு நான் அப்படியே கட் பண்ணிட்டேங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எதுக்குமே நான் டேப் வச்சு அளவு எடுத்துருக்க மாட்டேன். இந்த கோட்டுக்கு மட்டும் தான் ஏதோ கொஞ்சம் அப்படியே டேப் வச்சு அளவு எடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அப்புறம் டாப்பில் வந்து முன்னாடி கொஞ்சம் அப்படியே ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு மட்டும் ரவுண்ட் நெக்காக வெட்டிக்கிட்டேன். பேக்கில் வந்து நெக்கு தேவையில்லை. ரவுண்ட் நெக் வெட்டிக்கிட்டு ஒரு ஆறு இன்ச்சு அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கிட்டேன் முன்னாடி ஓப்பன் வைக்கிறதுக்கு. ஆறு இன்ச்சா ஏழு இன்ச்சே இருக்குன்னு நினைக்கிறேங்க. அதான் நான் அளவு எடுக்கல இல்லைங்களா, நான் அப்படியே லைன் வரைஞ்சி அப்படியே நான் இது பண்ணிக்கிட்டேன். வச்சு இந்த பீஸ் மேலே அதுக்கு மேலே ஒரு பீஸை வச்சு திருப்பிக்கிட்டேன், உள்ளே கொண்டு போயிட்டேன். ஏன்னா ஒரு இதில் வந்து காஜா எடுக்கணும், ஒரு இதில் வந்து பட்டன் வைக்கணும் இல்லைங்களா, அதனால் உள்ளே வச்சு திருப்பிட்டு அதையும் ஒரு மடி மடிச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து இதில் பேண்ட்டு துணி வந்து அதில் மேலே கொடுக்கணுங்க. அந்த ஒரு மாதிரி ஒரு ரெண்டரை ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு ஒரு பீஸ் நல்லா வெட்டிக்கிட்டு ஃபஸ்ட்டு நேராக அந்த பீஸை கொடுத்துக்கிட்டேங்க. நல்லா நேராக வர மாதிரி கொடுத்துக்கிட்டேன்.
காலருக்கு வந்து நான் கேன்வாஸ், நான் ஏற்கனவே நிறைய ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் கேன்வாஸ்லாம் கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா அதே நல்லா பேண்ட்டு துணி மொத்தமாக வேறு இருக்குது. அந்த பேண்ட்டு துணியவே அப்படியே நான் அந்த கழுத்தோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டேங்க. அந்த கழுத்தோட அளவு வச்சு அப்படியே வரைஞ்சி நான் அதை வெட்டிக்கிட்டேங்க. வெட்டி அந்த காலருக்கு நான் நான் ரவுண்ட் வர மாதிரி தைச்சிக்கிட்டேங்க. இதில் வந்து இந்த இந்த இது காலர் தைக்கிறது முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லை உங்களுக்கு ஸ்பீடாக இருக்கா என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி தான் போட்டிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓ ஓரளவுக்கு ஸ்பீடாக இருக்கேனா, நான் ரொம்ப ஸ்பீடாக அந்த வீடியோ காமிக்கிறேன்னா, இல்லை ஓரளவுக்கு ஸ்லோவாக காமிக்கிறேன். நான் ஏற்கனவே எங்கள் ரிலேட்டிவ் பொண்ணு வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க, அண்ணி நீங்கள் வந்துட்டு போடுற வீடியோவில் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு கொஞ்சம் அந்த நெக் டிசைன்ஸ்லாம் வந்து நான் இது பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. இனிமேட்டு நான் அதை வந்து கொஞ்சம் பார்க்குறேன், எப்படி ஸ்லோவாக இது பண்ணலாம் அப்படின்ட்டு நான் முடிஞ்ச வரைக்கும் நல்லா நீட்டாக வர மாதிரி போடுறேங்க. அதேமாரி இந்த பேண்ட்டு துணியிலேயே அந்த காலரை நான் கட் பண்ணிக்கிட்டேன். நான் எதுக்குமே நான் கேன்வாஸே வைக்க மாட்டேன், இதே ரொம்ப மொத்தமாக இருக்குது. காலரை கட் பண்ணிக்கிட்டு நான் நடுவில் ஒரு குறி வச்சுக்கிட்டேன். அது வந்து எனக்கு வந்து ஒரு சென்டர் பாயிண்ட் மாதிரி. இந்த கழுத்தை நாம் ரெண்டாக மடித்து அதுலேயும் ஒரு குறி வச்சுக்கணும் சுடிதாரோட டாப்பில். அதை வச்சு இதையும் வச்சு அப்படியே கரெக்டாக நம்ம தைச்சோம்னா அந்த ஃபுல் லென்த்து ரவுண்ட் அப்படியே நம்மளுக்கு கரெக்டாக வந்துருங்க. இதில் இருக்க குறியும் அதில் இருக்க குறியும் கரெக்டாக வச்சுக்கிட்டோமாவே போதும். இல்லை ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்துடுவாங்க. அந்த ஒரு இது வராமல் நம்ம அந்த குறியை வச்சு கரெக்ட் பண்ணி நம்ம வெட்டுறதும் சரி, ஸ்டிச் பண்ணுறக்குள்ளேயும் சரி, நம்ம தைச்சிட்டோம்னா நல்லா கழுத்து நீட்டாக நம்மளுக்கு பக்காவாக அந்த ஃபினிஷிங் காலர் நெக் வந்துருங்க. அப்புறமேட்டு வந்துட்டு இதுக்கு கைக்கு வந்து அந்த பேண்ட்டு துணியை பார்டர் கொடுத்துருந்தேன். அதை கைக்கு கொடுத்து அதுக்கு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு வர மாதிரி வச்சு கைக்கு கொடுத்துருந்தேங்க. கையும் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த இதில் வந்துட்டு ஜோப் வேறு வச்சுருந்தேன் ப டாப்பில். ஆனால் அந்த இது நான் உங்களுக்கு நான் வீடியோ போடலை. ஏன்னா எனக்கு வீடியோ எடுத்தது என் பாப்பா தான். பாப்பா அப்போதைக்கு விளையாட போயிடுச்சு. அதனால் வந்துட்டு பாப்பா போ வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் வந்துட்டு கோட்டு கோட்டுக்கு வந்து இவங்க பார்த்தீங்கன்னா டாப்புக்கு ரெண்டு, பேண்ட்டுக்கு ரெண்டு மீட்ரு, கோட்டுக்கு ஒரு மீட்ரு எல்லாம் தனித்தனியாகவே அவங்க பீஸ் கட் பண்ணி கட் பண்ணியே நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த கோட்டு துணியை வந்துட்டு நான் நாலாக மடித்து போட்டுக்கிட்டேன். நாலாக மடித்து முன்னாடி அந்த காஜா பட்டன் எடுக்கணும் இல்லைங்களா, அதுக்கு நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு வச்சு நல்லா மடித்து விட்டுக்கிட்டு பின்னாடி வந்து ஒரு இன்ச்சுக்கு கழுத்து மட்டும் வெட்டிக்கிட்டு முன்னாடி வந்து வி ஷேப்பில் வர மாதிரி வைக்கணும். ஏன்னா டாப்போட இதில் வந்து காலர் நெக் வரதுனால அது நல்லா அட்ராக்ஷனாக அட்ராக்ஷனாக தெரியணும் இல்லைங்களா. அதனால் வந்துட்டு we neck நல்லா லோவாக கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி we neck வச்சுட்டு பின்னாடி வந்து ஒண்டர் ரவுண்ட் நெக் வர மாதிரி வச்சுருந்தாங்க. அதேமாதிரி பின்னாடி வந்து சும்மா நார்மலாக மடித்து தைக்கிறது தான். முன்னாடி வந்து கீழே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி we shape வர மாதிரி இந்த கழுத்துக்கு ஆம்கோலுக்கு இந்த கீழே பின்னாடி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு இன்ச்சு பீஸு வெட்டி நல்லா லென்த்தாக வெட்டி ஒன் சைடாக மடிச்சுக்கிட்டேங்க. அதை வந்து அந்த ஆம்கோலுக்கு கழுத்துக்கெலாம் அந்த பீஸ் வச்சு தைச்சிக்கிட்டேன். மொதல் வச்சு தைச்சிக்கிட்டு அப்புறமேட்டு அமுக்கு தையல் விட்டுக்கிட்டு அதை அப்படியே மடிச்சுக்கிட்டேங்க. அப்படி நம்ம அமுக்கு தையல் விட்டு நம்ம மடிச்சிக்கிட்டோம்னா அந்த நெக்கோட ஃபினிஷிங் நம்மளுக்கு வந்து நல்லா நீட்டாக வந்துடும். இந்த ரவுண்ட் நெக் இருக்கிற இடத்துல மட்டும் லைட்டாக சுருக்க வைக்கணும். இந்த முன்னாடிலாம் ஸ்ட்ரைட்டாக வி வச்சுருக்கேன். முன்னாடி பாருங்கள் அந்த வி மாதிரி வெட்டியிருப்பேன். அந்த இதெல்லாம் வந்துட்டு நம்ம அப்படியே நார்மலாகவே நேராகவே தைச்சா போதும். அந்த கார்னருக்கு மட்டும் ஒரு மடிப்பு மடி கொடுத்தோம்னா போதும். அந்த ரவுண்ட் நெக் பேக்கில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுக்கணும். இந்த மாதிரி பீஸ் வச்சு நம்ம திருப்பிட்டோம்னா நல்லா நீட்டாக வந்துடுங்க. இதுக்கு லைனிங் கொடுத்து நல்லா தைச்சோம்னா இன்னும் நல்லா பக்காவாக இருக்கும். ஆனால் இதே ரொம்ப மொத்தமாக இருக்குதுங்க. அந்த பாப்பா அந்த பொண்ணுங்க போட்டிருக்க முடியாது இல்லையா, அதனால் வந்து பீஸ் மட்டும் வச்சு நீட்டாக தைச்சி விட்டுட்டேங்க. இந்த கோட் நல்லா பக்காவாக ஃபினிஷிங் வந்துருந்துச்சு. இதில் வந்து கோட்டில் வந்து ஜோப் வச்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. எனக்கு ஜோப் வைக்க தெரியாதுன்னு நான் சொல்லிட்டேங்க. ஏன்னா நம்ம மு நல்லா நீட்டாக தைக்கணும். அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு ஜோப்பு தெரியாதுன்னு நான் சொல்லிட்டேங்க. அப்படி இல்லைன்னா நம்ம அவங்க வேறவங்கிட்ட கூட தைச்சிக்குவாங்க இல்லைங்களா. ஆனால் எனக்கு என்ன தெரியுமா, எந்த அளவுக்கு நீட்டாக தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் நீட்டாக தைச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம